இப்போ மாதத்தின் முதல்ல நீங்க விநாயகர் பிடித்து வழிபட்டாலோ அல்லது வார வாரம் நீங்க பசும் சாணம் விநாயகர் பிடித்து வழிபட்டாலோ அதை வந்து நீங்கள் சுட்டு திருநீராக மாற்றணும். அந்த திருநீரை நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த திருநீரோடு நான் சொல்லக்கூடிய மூலப்பொருள் எல்லாம் சேர்க்கணும். என்ன அப்படின்னா பச்சை கற்பூரம், சாம்பிராணி தைலம், ஜவ்வாது, புனுகு, இது போன்ற விஷயங்களை அந்த திருநீரோடு இணைத்து அதுல வந்து பார்த்தீங்கன்னா பன்னீர் விட்டு குழைத்து நெற்றியில் வந்து நாம இட்டுக்கொள்ளும் பொழுது ராஜவசியம் சொல்லப்பட்டிருக்கிறது. அதே போன்று இதை அனைத்தையும் கலந்து பன்னீர் அதிகமாக ஊற்றி இறைவனுக்கு அபிஷேகித்தால் நாம் என்ன காரியத்தை நினைக்கின்றோமோ அந்த காரியத்தை இறைவன் நிறைவேற்றி தருவார் என்பதும் சொல்லப்படுகிறது. காரிய தடைகளுக்கு ஒரு சிறந்த நிவாரணமாக இருப்பதுதான் இந்த பசும் சாண விநாயகர். பசும் சாண விநாயகரிலிருந்து மறுவடிவமாக இருக்கக்கூடிய அந்த விபூதி.